ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து ஒரு டிப்ஸோடாமல் வந்திருக்கிறேன், டெய்லரிங் டிப்ஸோடாமல் வந்திருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு ஒரு விடயங்களாக நான் போட்டுக்கொண்டிருக்கிறேன், அதாவது டிப்ஸ்களாக போட்டுக்கொண்டிருக்கிறேன். டெய்லரிங் சம்மந்தப்பட்ட டிப்ஸ்கள் என்னுடைய யூடியூப் சேனலில் இனி நெடுக வந்து கொண்டிருக்கும். நீங்கள் என்னுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற டிப்ஸ் வந்து ஒன்றே ஒன்று தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்க, இந்த சாரி ப்ளவுஸ் வந்து வடிவாக நீட்டாக தைச்சிருக்கிறேன். ஆனால் என்ன, இந்த அக்குளுக்கை வந்து இவை இப்படி உருட்டி தைச்சிருக்கிறேன். இப்படி உருட்டி தைச்சதால் அவர்களுக்கு உடனே அவிட்டு போட்டு போட இல்லாத ஒரு நிலை. அதாவது இங்கெல்லாம் இடம் விட்டு இருக்கிறோம், அதாவது அவிட்டு போட்டு போடத்தக்கனையாக தைச்சிருக்கிறேன். அதே நேரம் வந்து இங்காலேயும் அதே மாதிரி தான் தைச்சிருக்கிறேன். ஆனால் இந்த அக்குளுக்குள்ளே வந்து இப்படி உருட்டி எடுத்திருக்கிறேன். இப்படி உருட்டி எடுத்தால் அவர்கள் என்னென்று உடனே அவிட்டு போட்டு போடலும்? நீங்களே சொல்லுங்கள், என்னென்று அவிட்டு போட்டு போடலும்? தயவு செய்து இந்த மெத்தட்டில் மட்டும் நீங்கள் தையலை பழகாதீங்க. நீங்கள் தையல் பேசிக்காக இப்போ பழகி கொண்டு வார நீங்கள்டா, தயவு செய்து நீங்கள் இப்படி மட்டும் பழகிடாதீங்க. இப்படி பழகினீங்கள்டா உங்களுடைய ஓர்டர்கள் வந்து உங்களை விட்டு விலகிறது நிச்சயம். அதனால் நீங்கள் இப்படி மட்டும் பழகாதீங்கோ. நீங்கள் இப்படி பழகாமல் இந்த மெத்தடில் நீங்கள் தையல் தைக்க பழகுங்க. அதாவது இந்த மெத்தட்டண்டா அவர்கள் உடனே அவிட்டு போட்டு போடத்தக்கனையாக இருக்கும். இப்போ இப்படி த இப்படி தைச்சிருக்கிறதால இவர்கள் வந்து இனி ஒரு டெய்லரை தான் தேட வேணும். அதாவது இதை அவிட்டு போட்டு இவ்விடத்துல அவிட்டு போட்டு தைக்கிறதுக்கு ஒரு டெய்லரை தான் இவ தேட வேணும். இல்லாட்டி கையால் கையாலாம் தைக்கணும். அப்போ கையால் தைக்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு டைம் இருக்காது. அந்த டைம் உடனே அவர்கள் இப்போ இப்போ போடுறாண்டா அவர்களுக்கு போடவே இல்லாது. அப்போ அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. தயவு செய்து நீங்கள் இப்படி மட்டும் தைச்சு நீங்கள் பழகிடாதேங்கோ. நாங்கள் என்னதானும் ஒரு வேலை செய்யக்க நீட்டாக செய்ய வேணும். ஆனால் அதே நேரம் வந்து அந் அந்த நாங்கள் செய்கிற வேலையால் மற்றவர்கள் சினக்கக்கூடாது. இப்போ நாங்கள் இப்படி தைச்சு போட்டு கொடுப்போம்டா அவர்களுக்கு இந்த ப்ளவுஸுடன் அவிட்டு போட்டு போட இல்லாதன்றோடனே அவர்களுக்கும் ஒரு கோபம் பெறும். என்ன இப்படி தைச்சிருக்கிறீன்னு சொல்லி அவர்களுக்கும் ஒரு கோபம் பெறும். அந்த கோபத்துக்கு நாங்கள் ஆளாகக்கூடாது. அதே நேரம் வந்து நீங்கள் அவிட்டு தைக்கிறது தக்கனையாகவே நீங்கள் தையுங்கோ, அப்போ தான் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதே நேரம் வந்து உங்களோட ப்ளவுஸ் வந்து வெளிப்பக்கம் எப்படி நீட்டாக இருக்குதோ உள்பக்கமும் நீட்டாக இருக்கும்னு மட்டும் நான் என்னுடைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். நான் சொன்னதுக்கு காரணம் உங்களுக்கு இப்போ விளங்கியிருக்கும். இப்படி நீங்கள் தைப்பீர்களானால் அதாவது அவர்கள் உடனே அவிட்டு போட்டு தங்களுக்குரிய அளவுக்கு போட்டுக்கொண்டு போகத்தக்கனையாக இருக்கும். இதை நீங்கள் மனதில் வச்சுக்கொண்டு நீங்களும் தைக்க தொடங்குங்கள். அதாவது பேசிக்கில் பழகிற நீங்கள் கட்டாயமாக நீங்கள் இந்த மெத்தடில் தையுங்கோ. இந்த மெத்தடில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஓர்டர்கள் வாரது கஷ்டம். இப்போ வந்து இவ வேற எங்கேயோ தைச்சு போட்டு கொண்டாந்துருக்கிறீன்னா, ஆனால் அந்த ஓர்டர் தான் என்னட்ட இப்போ திரும்ப என்னட்ட வந்திருக்குது. அவர்களுக்கு போன ஓர்டர் என்னட்ட வந்திருக்குது. ஆனால் தயவு செய்து இப்படி மட்டும் தைக்காமல் நீங்களும் மாற்றி ப அதாவது தையுங்கோ. ஏனெண்டா உங்களுடைய ஓர்டர் மற்றவர்களுக்கு இப்போ இதன் மூலமே போக தொடங்கிடும். நாங்கள் விடுற ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கால தான் எங்களோட ஓர்டர்கள் குழம்புறது. அதனால் உங்களுடைய ஓர்டரை நீங்கள் தக்க வச்சு கொள்ள வேணும். அதுக்காண்டி நீங்கள் இப்படி தைக்க பழகாதேங்கோ. இந்த மெத்தட்டு கூடவே கூடாது. ஏனெண்டா இப்படி தைச்சிருக்கண்டா உங்களுக்கு நீங்கள் வேணுமெண்டா தைக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கு நீங்கள் தைச்சு கொடுக்கும்போது இந்த மெத்தட்டில் மட்டும் தயவு செய்து தைக்காதேங்கோ. அதைத்தான் நான் ஒரு டெய்லராக இருந்து நான் இதைத்தான் சொல்லுவேன். தயவு செய்து நீங்கள் இப்படி மட்டும் தையலை பழகி தைச்சு கொடுக்காதேங்கோ. நீங்கள் இந்த மெத்தடில் தைப்பீர்களானால் அவர்களுக்கும் ஒரு சுகமாக இருக்கும், நல்ல ஒரு ஈஸியாகவும் இருக்கும், நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த நீட்டு இங்கே இல்லை, உருட்டி வச்ச மாதிரி கிடக்குது. அப்போ அப்படி இருக்க நீட்டாகவும் இருக்கணும். உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு பக்கமுமே நீட்டாக இருக்கணும். அதையும் நீங்கள் கவனிக்க வேணும். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள். ஒவ்வொரு ஒரு டிப்ஸாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது என்னுடைய யூடியூப் சேனலில் நான் நான் கடைப்பிடிக்கிற ஒவ்வொரு டிப்ஸ்களும் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.